கொங்கு நாட்டில் ஃபேமஸான உப்பு பருப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உப்பு பருப்பு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். இதை கழிஞ்சு அரித்து வேக வச்சுக்கலாம். பருப்பை நல்லா கொழைய எடுத்தாச்சு, வேக வச்சு கடைஞ்சாச்சு. மிக்சியில் அரைக்க வேண்டியதை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10-15 மிளகு, 10 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு இது காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனையும் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கும் போதே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கும் போதே நம்ம சீரக மிளகாய் அரைச்சதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ களைஞ்சி வச்ச பருப்பை உள்ளே ஊற்றிக்கலாம். நான் பருப்பு வேகும்போது மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா 2 கொதி வரட்டும். அவ்வளோதான், நம்மளோட உப்பு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இது கொங்கு நாட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான பருப்பு. இது நீங்கள் ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். பருப்பை வேக வச்சு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு போட்டாவே வேலை முடிஞ்சுது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம் பருப்பு வெந்தோனையும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.